தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண குக்கிராமத்தில் உள்ள ஒரு சாமானிய பெண் ஜனாதிபதியோடு சகஜமாக பேச முடிந்திருக்கிறது. தான் நினைத்ததை சாதிக்க முடிந்திருக்கிறது. தாலி கட்ட போற கடைசி நேரத்துல அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறார் அப்துல் கலாம். அந்த கல்யாண பெண்ணோட பேரு சரஸ்வதி. எப்போ நடந்துச்சு இது? எதுக்காக அந்த கல்யாணத்தை நிறுத்தினார் அப்துல் கலாம்? அது அப்துல் கலாம் ஜனாதிபதியாக இருந்த காலம். அப்போ உயர் அதிகாரியாக திருச்சியில பணிபுரிஞ்சிட்டு வந்த கலியமூர்த்தி ஐபிஎஸ்க்கு போன் வந்தது அப்துல் கலாமிடமிருந்து. சொல்லுங்க சார் என்று பணிவுடன் சொல்றாரு கலியமூர்த்தி. கலாம் சொல்றார், அடுத்த நாள் நடக்க இருக்கும் ஒரு பெண்ணோட கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேணும்னு. காரணம், அந்த பெண்ணோட வயது பதினாறு, பிளஸ் டூ படிச்சு கொண்டிருக்கிறா, மாப்பிள்ளைக்கு வயது நாற்பத்தேழு. அதை எப்படியாவது தடுத்து நிறுத்திடுங்க. அப்புறம் அந்த பொண்ணு மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுது, அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை அதை நாங்க பாத்துக்கிறோம் சார் என்றார் கலியமூர்த்தி. அடுத்த நிமிடமே கலியமூர்த்தி தன்னோட கார்ல துறையூரை நோக்கி போறார். ஏற்கனவே முசிறி காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு போன் செஞ்சு ஸ்பாட்டுக்கு வர சொல்லிட்டார். கலாம் சொன்னபடியே அந்த கல்யாணம் தடுத்து நிறுத்தப்பட்டது. அழுதழுது வீங்கிய முகத்தோடு இருந்த பிளஸ் டூ சரஸ்வதி நன்றி சொல்றா. சரியான நேரத்துல வந்து கல்யாணத்தை நிறுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. நல்லதுமா, தொடர்ந்து என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லு, அதுக்கான ஏற்பாடு பண்றோம். உனக்காக இவ்வளவு தூரம் அக்கறை எடுத்து நம்ம ஜனாதிபதியே என்கிட்ட பேசினாரே, அவருக்கு யாருமா அந்த தகவலை சொன்னது? நான் தான் சார். சாக்காக்கி போறாரு கலியமூர்த்தி. எப்படிம்மா? ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல ஒரு கருத்தரங்கம், அதுக்கு அப்துல் கலாம் வந்திருக்காரு. அந்த கூட்டத்திற்கு இந்த பெண் சரஸ்வதியும் போயிருக்கா. பேசி முடிச்சுட்டு கலாம் சொல்றாரு, உங்கள யாராவது ஏதாவது கேள்விகள் கேட்க விரும்பினா கேட்கலாம் அப்படின்னு. கேள்வி கேட்ட நான்கு பேர்ல ஒருவர் இந்த பெண். கூட்டம் முடிந்து புறப்படும் போது கேள்வி கேட்ட நால்வரையும் தனியா அழைச்சு பாராட்டினார் கலாம். அவசியம் ஏற்பட்டா தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி விசிட்டிங் கார்டை கொடுக்குறாரு. எப்படியோ அதை பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்கிறா இந்த பெண். இதை கேட்ட கலியமூர்த்தி ஆச்சரியப்பட்டு போறார். அந்த பெண்ணோட மேற்படிப்புக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுக்குறாரு. அத்தோட அந்த விஷயத்த மறந்தும் போறாரு. காலம்தான் எவ்வளவு விரைவா ஓடுதில்ல. இந்த சம்பவம் நடந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு பின்னாடி நிகழ்ச்சி ஒண்ணுல கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார் கலியமூர்த்தி. அவர் மேடையில பேசி முடிச்ச பின்னாடி ஒரு இளம்பெண் அவசர அவசரமா மூச்சு வாங்க மேடைக்கு ஓடி வந்து மைக்க பிடித்தாளாம். யார் இந்த பெண்? எங்கோ பார்த்தது போல இருக்குதே. கலங்கிய கண்களோடு மேடையில் நின்ற அந்த பெண் குரல் தழுதழுக்க சொன்னாலாம், நல்ல வேளை எனக்கு இங்க பேச வாய்ப்பு கிடைச்சது, இல்லாட்டா இத்தனை பேர் மத்தியில நன்றி சொல்லும் ஒரு நல்ல வாய்ப்பை நான் இழந்திருப்பேன் அப்படின்னு. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேக்குறா. தெரியலையே என்று சொல்றாரு கலியமூர்த்தி. அந்த பெண் கண்களில் நீரோடு தழுதழுத்த குரல்ல சொல்றா, ஒரு காலத்துல பால்ய விவாகத்திலிருந்து உங்களால் காப்பாற்றப்பட்டவள், படிக்க வைக்கப்பட்டவள் நான் தான் துறையூர் சரஸ்வதி. இதை சற்றும் எதிர்பாராத கலியமூர்த்தி சந்தோஷத்துல கண் கலக்கி போறாரு. ஆச்சரியம்தான், அப்படியும் ஒரு காலம் இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண குக்கிராமத்தில் உள்ள ஒரு சாமானிய பெண் ஜனாதிபதியோடு சகஜமாக பேச முடிந்திருக்கிறது. தான் நினைத்ததை சாதிக்க முடிந்திருக்கிறது. ஆம், அது ஒரு அழகிய கலாம் காலம் தானே.